வணக்கம் நண்பர்களே, தோழர்களே. இப்போ நம்ம மற்றொரு சோழி பிரசன்னம் அனுபவத்தை பற்றி பார்க்க போகிறோம். நேற்றுக்கு ஒரு சோழி பிரசன்னம் பார்க்கறதுக்காக வந்திருந்தாங்க. அவங்களுடைய பிரச்சனை என்னன்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, குடும்ப சூழ்நிலை சரியில்லை அப்படின்றத மாதிரி காட்டுச்சு. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னாக்கா கடன் பிரச்சனை அப்படின்ற மாதிரி காட்டுச்சு. இந்த குடும்ப சூழ்நிலை என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா கணவன் மனைவி பிரச்சனை. அவங்களுக்குள்ளே எப்போ பார்த்தாலும் சண்டை இருக்கிறதுனால இரவு தூக்கமும் அவங்களுக்கு இல்லாமல் போயிடுச்சு. சரி, இது என்ன மாதிரி பிரச்சனை, ஏன் இரவு தூக்கம் இல்லை அப்படின்னு பார்க்கும்போது அவங்க பசங்களுக்கு வந்து திருமணம் பண்ணியிருக்கிறாங்க. திருமணம் எப்படி அப்படின்னா கடன் வாங்கி பண்ணியிருக்காங்க. இந்த கடன் வாங்கி பண்ணதுனால அவங்களுக்கு அந்த கடனை கட்ட முடியல. கட்ட முடியாதனால ரொம்ப தினமும் வந்து சண்டை போடுறது, இதை எப்படி பண்ணுறது, என்ன செய்கிறது அப்படின்னு பார்த்துட்டே இருக்கு. இமோஷ்னலாக அதை டீல் பண்ணதுனால அவங்களால பண்ண முடியல. இது உண்மையான்னு கேட்க, இது இந்த மாதிரியெல்லாம் நடக்குதா அப்படின்னு நம்ம கேட்கும்போது, ஆமாம் இந்த மாதிரி தான் நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த குழந்தைங்களும் வந்து அவங்க பிள்ளைகளும் அந்த அளவுக்கு அனுசரியாக இல்லாதனால அவங்களுக்கு வந்து இன்னும் பிரச்சனைகள் எப்படி சரி பண்ணுறது செய்கிறது அப்படின்ற மாதிரியே போச்சு. இது இந்த சண்டை பிரச்சனை இது எங்கே போய் நிற்குது அப்படின்னா இரவில் தூக்கம் இல்லாமல் போயிடுச்சு அவங்களுக்கு. சரி, இரவில் தூக்கம் இல்லாமல் போனதுனால வேலைக்கு போகிற இடத்துலையும் வந்து சரியான கவனம் செலுத்த முடியல. இப்போ அங்கே வேலை இடத்துல சரியான கவனம் செலுத்த முடியலன்றதுனால நீங்கள் வீட்டுக்கு போங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்படி என்னதான் பண்ணுறது அப்படின்னு தெரியாத ஒரு சூழ்நிலை நம்மக்கிட்ட வரும்போது நம்ம அவங்களுக்கு வந்து இருக்கிற பிரச்சனையும் இதால் நடந்துகிட்டு இருக்குதுன்னு சொன்னோம். அதை சரி செய்கிறதுக்கு பழம் வந்து கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறோம். எலுமிச்சம்பழம் கொடுத்து அனுப்பிச்சிருக்கோம். செவ்வாய்க்கிழமையில் இங்கே அருள்வாக்கு நடக்குது மழலையில். நம்ம பழம் கொடுத்துருக்கோம். இரவில் தூக்கம் இல்லாமல் இருந்தவங்களுக்கு அம்மன் அருளால் அந்த பழம் வாங்கி தலையணையில் வச்சிட்டோம் அப்படின்னா இரவு தூக்கம் வந்து நல்லபடியாக வரும், எந்த பிரச்சனையும் இல்லை. அடுத்தது கடன் அடைக்கிறதுக்கான வழி அமாவாசை பௌர்ணமியில் பூஜைக்கு வர சொல்லியிருக்கிறோம். நீங்கள் பூஜைக்கு செய்கிற வழிமுறையும் வந்து நம்ம சொல்லி கொடுக்குறோம். அது இல்லாமல் எந்திர வழிபாடு வீட்டில் வச்சு பண்ணுறதுக்கும் சொல்லி கொடுக்குறோம். உங்களுக்கு எப்படி பழக்கமோ எப்படி விருப்பமோ அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க சரியாயிடலாம். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க என்ன தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.